பலோர் சொந்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக நன்றி. இந்த இறை வார்த்தையை மகிமைப்படுத்தும். கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. எதிர்த்து வருகிற கிரியை முறியடித்து போடும். என்னை மறைத்துக் கொள்ளும், நீர் பேசும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் 5:22-23.
ஆவியின் கனியோ அன்பு, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். சரி, அடுத்து 1 யோவான் 2வது அதிகாரம் 15, 16, 17.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
ம்
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை.
ம் ம்
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள்.
ம் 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 ம்
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம்.
ம்
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
ம். மூன்றாவது சொல்கிறது, இந்த உலகத்தில் அன்பு கூறாதுங்க. ஒருத்தருக்கு உலகத்தில் அன்பு கூர்ந்தா அப்படின்னா நம்ம உலகத்துக்குரியவங்க கிடையாது. நம்ம உலகத்தில் இருக்கிறோம், ஆனால் நம்ம தேவனுக்குரியவர்கள். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்குது. நாம் இந்த பூமியில் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை தேவனோடும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரியவைகளையும் இருக்கிறது. அதைத்தான் கலாத்தியர் எழுதுகிறார், நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து இரட்சகர் வரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தார் அல்ல நம்ம. உலகமும் அதன் இச்சைகளையும் ஒளியும். தேவனுடைய சித்தத்தின்படி வாழுகிறவனோ நிலைத்திருப்பான் இருக்கு. ஏன் உலகத்தில் அன்பு கூறாதுங்க, கூற வேண்டான்னு சொன்னார் அப்படின்னா, இந்த உலகமும் உலகத்தில் உள்ளவைகளும் கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, இதெல்லாம் உலகத்திலிருந்து பிசாசினால் உண்டானது, பிதாவினால் உண்டானது அல்ல. ஆதியிலே ஏதேன் தோட்டத்தில் அந்த இச்சைகளை தூண்டி தான் ஏவாளை பழத்தை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்து லட்சம் உள்ளவர்களாக மாறினாங்க. அப்போ அவங்களுக்கு தோன்றினதே கண்களின் இச்சை தான். பார்வைக்கு இன்பமும் புசிப்பதற்கு நல்லதுன்னு கண்டு அப்படின்னு பார்வையில் விழுந்துட்டான். இந்த செய்தி கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகம் கவர்ச்சிகரமான உலகம். நம்முடைய கண்களை பறிபோவதற்கு, நம்முடைய பார்வையை பறிப்பதற்கு இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் எல்லா கவர்ச்சிகரமான விளம்பரங்களும் கவர்ச்சிகரமான விற்பனைகளும் கூடிருச்சு. எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலும் நம்ம வாங்குகிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிற அளவுக்கு அது கவர்ச்சிகரமாக இருக்கிறது. ஆகையினால தான் யோவான் நிருபத்தில் எழுதும்போது அதெல்லாம் உலகத்திலிருந்து வந்தது, பிதாவினால் உண்டானது கிடையாது. இந்த கவர்ச்சிகள்லாம் ஒரு காணல் நீரை போல கடந்து போகும், சீக்கிரம் நம்முடைய நல்ல பார்வையை பறிபோக கொண்டு போய்விடும், ஒரு ஆவிக்குரிய குருட்டாட்டத்தை நிறுத்திவிடும். ஆகையினால தான் இந்த கண்களின் இச்சையில விழுந்து போன ஒரு அநேகர். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உலகத்தையும் உலகத்தின் உள்ளவைகளையும் அன்பு கூறாத ஏன் நிருபத்தில் எழுதினார்னா, நாம் உலகத்தார் அல்ல. ஆண்டவர் இயேசு சொல்லார், நான் உலகத்தார் அல்லவே, நான் உலகத்தார் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்லவே. உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயிப்பேன். இந்த உலகத்தில் என்ன உபத்திரவம்? ஒவ்வொரு நாளும் கண்களோடு இச்சை போராடும். ரெண்டாவது மாமிச இச்சை, இந்த மனது மாம்சம் விரும்புகிறபடி அனுபவிக்கும்படி இச்சை. மூன்றாவது ஜீவனத்தின் பெருமை, வாழ்க்கை குறித்த பெருமை. அந்த மாதிரி வீடு கட்டணும், அந்த மாதிரி காரு வாங்கணும், இப்படி வாழ்க்கையிலே பெருமை கொண்டு அந்த பேராசையில விழுந்து போய் நஷ்டப்படுகிற பல கோடி ஜனங்கள். இந்த நிலையை மேற்கொள்வதற்குத்தான் நமக்கு பிதாவின் அன்பு நமக்கு தேவை. பிதாவின் அருளை பெறாவிட்டால் ஒருவன் கிறிஸ்துவிடம் வர முடியாது. ஒருவனை பிதா இழுக்காவிட்டால் கிறிஸ்துவிடம் வந்து சேர முடியாது. இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில நீங்க இடம் கொடாம தேவனோடு தேவ பிள்ளைகளோடும் நீங்க வாழும்போது தான் நீங்க உலகத்தை ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தில் தோன்றுகிற இந்த ஆசை இச்சைகளை மேற்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் நீங்கள் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியும். இந்த செய்தி கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, நீ யாராக இருந்தாலும் ஒவ்வொரு ஆசை தவறல்ல. ஒரு பொருளை வாங்கணும்னு ஆசைப்படுறோம், ஒரு சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம், தவறு கிடையாது. பேராசை தான் பெரு நஷ்டம்.
ஆசைகளுக்கு இடம் கொடுத்தே போனால் அந்த ஆசை பேராசை ஆயிரும், பெரு நஷ்டமாய் போயிடும். நமக்கு இந்த உலகத்தில் பணம் தேவை, பண ஆசை இருக்கக்கூடாது. பொருள் தேவை, வீட்டுக்கு ஒரு பொருட்கள் வேணும், சாப்பிட்றதுக்கு, தண்ணி குடிக்கலாம், அதெல்லாம் தேவை. தேவைகள் எதிர்பார்க்கிறது தவறு கிடையாது. அந்த பொருள் இருக்கிறது தவறு கிடையாது. பொருள் ஆசை தான் தவறு, பண ஆசை தான் தவறு. ஆணு பெண்ணு இருவர் கூடி வாழ்வது தவறல்ல. அதுவே ஆசைகளை எல்லை தாண்டுவது பேராசை, அதுதான் விபச்சாரம். இப்படி பல விதம் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். இதை ஒன்றே ஒன்று கர்த்தருடைய நாமத்தில் சொல்லுகிறேன். உலகத்தில் உள்ள அன்பு கூறாதிருங்கள். அப்படி அன்பு கூறிய பிதாவின் அன்பு இருக்காது. மற்ற உலகத்தோடு அன்பு கூர்ந்து வாழுகிறவனாய் இருப்பானானால் அது எவ்வளோ பெரிய தலை சிறந்தவனெல்லாம் தோற்று போயிடுவான். ஆனால் இன்றைக்கு இந்த மூன்று பரீட்சைகளை, மூன்று சத்துருக்களை முறியடிக்கணும்னா பரிசுத்த ஆவியை நிரம்பி மாம்சத்தின் சுபாவங்களை முறியடிங்க. நீங்களும் நானும் பிழைக்கலாம், வெற்றி பெறலாம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.